இங்கே பாருங்க, என் கை எப்படி கிள்றேன்னு நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் lighten என்கிட்ட இதுக்கு தான் அடி வாங்குது. கடிக்கிறான் பாருங்க, கடிக்கிறான் பாருங்க. இந்த மாதிரி தான் கிள்ளுவான், இந்த மாதிரி தான் கிள்ளுவான், அடிப்பான், இப்படி இழுப்பான். எவ்வளோ சேட்டை செய்ய முடியுமோ செய்வான். அப்புறம் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா?
இது நான் எழுப்பிட்டு இருக்கேன். கைவிடு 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 கைவிடு.
என்ன நினச்சிட்டு என்ன நினச்சிட்டு இருக்க? ஒரு ஃபோட்டோ எடுக்க அந்த குங்குமம் பொட்டு வச்சிருக்க, ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுனானா கொடுக்க மாட்டான். அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா? ம், உமா கொடு, அம்மாவுக்கு உமா கொடு.
இந்த முடி எப்படி முடி எப்படி முடி எப்படி முடி எப்படி புடி.
இவனை நாங்கள் எவ்வளோ அழகாக ஜோடிச்சு ஒரு ஒரு நாளும் நானா பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி நெஞ்சில் மிதிக்கிறான். ஏன் வீடியோ எடுக்கிற அம்மா? He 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 அப்படி சிரிங்க. அப்பா மூஞ்சி எப்படி இருக்கும்? அப்பா மூஞ்சி சிரிக்காம காட்டு, வீடியோவில் காட்டு அழகா. அப்பா மூஞ்சி எப்படி இருக்கும்? உங்கள் கபீரா பாட்டை காமிக்கும். காமெடியை பிடிச்சா ஐயோ, ஏதாவது ஒன்று கேட்டேன்னா வச்சுக்க அப்படியே முடிய பிடிக்கிறது, எல்லா வேலையும் செய்வான். இவனை என்ன பண்ணலாம்? நல்லா இருக்கும் போதே லைட்டனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சைக்கோ பிடிச்சிரும். ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு அடிக்கிறான். இவன் என்னன்னு கேளுங்க. நான் உங்கள் லூசி அப்பாட்ட சொல்லிட்டு இருக்கேன். லூயிஸ் அப்பா வந்து உன்னை செம்மையாக அடி வாங்க அடி பரவாயில்ல, ஓயாமல் போகிற வரையும் ஒரு 2 மணி நேரம் இப்படி மாறிட்டான்.
உன்னை என்கிட்ட வந்துடு, உன்னை என்கிட்ட
அப்பப்போ வந்து அது பேர் என்னக்கா? என்னது மறுபடியும் சொல்லு. என்ன வேணும்? தண்ணி வேணுமா? நீ போய் மொண்டு குடி.
அழிச்சு அதை அழி
இங்கே பாருங்க, என் முடிய பாருங்க, என் முடிய பாருங்க, என்னை காப்பாத்துங்க யாராவது.
மூணு
அட்டிங்கக்கா அட்டிங்கக்கா. ஐயோ தலைக்கெல்லாம் வந்துட்டான். கவுந்துட்டு அப்படியே கிடக்குறான் பாருங்க. கொஞ்சம் கூட அழுவ மாட்டான். எவ்வளோ அடி வாங்கினாலும் அழுவ மாட்டான்.
ஐயோ முடி போச்சு.
செல்லக்குட்டி எப்படி உக்காடுறான் பாருங்க. கட்டில் அந்த மொனை இருக்கும்லக்கா, அதில் அந்த கார்னரில் ஒரு இது இருக்கு பாரு, அது போய் உட்கார. நல்லா இருக்கு. ஏஞ்சி போய் அங்கே அடிக்கிறான் பாருங்க. அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க பாருங்க, நல்லா தானே வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அப்படியே அப்படிதான் மாறிடுவோம். புள்ளிய தூக்குங்க, புள்ளிய தூக்குங்க, காப்பாத்துங்க புள்ளிய, புள்ளிய காப்பாத்துங்க, புள்ளிய காப்பாத்துங்க. lighten இருக்கானே, அப்பப்ப நல்லா தான் இருக்கான். திடீர்னு என்ன வந்ததுன்னு தெரியல, போட்டு எல்லாரும் அடிச்சு முடியெல்லாம் பாருங்க பிச்சு வச்சிருக்கான். ஏன்டா அப்படி கத்துற? வெறி வந்துட்டு, வெறி வந்துட்டு லைட்டனுக்கு. டிவியை வீட்டில் விடு. மேடம் ஏன்டா அப்படி சேட்டை பண்ற? ஒரு டைம் சேட்டை பண்ணா பரவாயில்ல, ஓயாம போற வரையும் ஒரு 2 மணி நேரம் இப்படி மாறிட்டான்.
உன்னை என்கிட்ட வந்துடு, உன்னை என்கிட்ட
அப்பப்போ வந்து அது பேர் என்னக்கா? என்னது மறுபடியும் சொல்லு. என்ன வேணும்? தண்ணி வேணுமா? நீ போய் மொண்டு குடி.
அழிச்சு அதை அழிச்சு கழிச்சு போய் அடி வாங்குறதுக்கு தண்ணி.
உனக்கு தண்ணி வேணுமா? டயர்ட் ஆகிட்டியா? இப்போ அங்கே போய் என்ன பண்ண போற? ஏய் என்னடா எடுக்க போற?
இங்க வாடா டேய்.
அவங்க உள்ள போறாங்க பரப்பிட்டு.
பாத்துங்க, எங்க வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி சேர்ல ஏறி செல்ஃப்ல கையை வச்சு எது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஓய், என்ன எடுக்க போற? டான்ஸ் ஆடு. டான்ஸ் ஆடுறான் பாருங்க.
காலை பறக்குச்சு. இடுப்பாட்டு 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 இடுப்பாட்டு.
ஏ புள்ள விழுந்துட்டான்.
உள்ள உழுவல.
இங்கே இரு, இங்கே இரு, அம்மா. ஏ அழகா அழுகுறானே.
அவன் புள்ள பயப்படுறான். தாண்டு.
ஏன்டி இருங்க, ஏன் பயப்படுற? கீழே விழுந்துருவோன்னு பயப்படுறியா?
அந்த வீடியோ காட்டுறேன்.
என்ன ஏன்டா மெர்சின்னு கூப்பிடுற?
அம்மா அம்மா மெஸ்ஸி.
ஆ, அப்படி சைக்கோ பிடிச்சிரும். ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு அடிக்கிறான். இவன் என்னன்னு கேளுங்க. நான் உங்கள் லூசி அப்பாட்ட சொல்லிட்டு இருக்கேன். லூயிஸ் அப்பா வந்து உன்னை செம்மையாக அடி வாங்க அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க பாருங்க, நல்லா தானே வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அப்படியே அப்படிதான் மாறிடுவோம். தூக்குங்க புள்ளிய, தூக்குங்க புள்ளிய, தூக்குங்க, காப்பாத்துங்க புள்ளிய, புள்ளிய காப்பாத்துங்க, புள்ளிய காப்பாத்துங்க. lighten இருக்கானே, அப்பப்ப நல்லா தான் இருக்கான்.
வாய்ப்பு வாய்ப்பு வாய்ப்பு.
திடீர்னு என்ன வந்துருதுன்னு தெரியல, போட்டு எல்லாரும் அடிச்சு முடியெல்லாம் பாருங்க பிச்சு வச்சிருக்கான். ஏன்டா அப்படி கத்துற? வெறி வந்துட்டு, வெறி வந்துட்டு லைட்டனுக்கு. டிவியை வீட்டில் விடு. மேடம்.